இனிமையான நிகழ்ச்சி இருபத்தி ஆறாவது நூல் வெளியீட்டு விழா. என்னை இந்த நிகழ்வுக்கு வர இயலுமா என்று அன்பிற்கினிய சகோதரர் தமிழ்வேலன் ஐயா அவர்கள் முதலில் அலைபேசியில் அழைத்தார்கள்.
பாத்ரூம் போயிட்டு வரேன்.
காலை மணி பத்து மணி என்பதை நினைவில் கொண்டு வர இயலுமா என்றார்கள். கண்டிப்பாக வருகிறேன் என்றேன். அடுத்த ஒரு மணித்துளியில் மீண்டும் அவரிடமிருந்து அழைப்பு, இந்த நூலினை நீங்களே திறனாய்வு செய்கிறீர்களா என்கின்ற ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். அதனோடு சேர்த்து இன்னொரு இன்ப அதிர்ச்சியையும் அளித்தார்கள். ஒவ்வொரு முறையும் மூன்று மணித்துளிகளுக்குள் உங்களை நிறைவு நிறைவடைய செய்ய வேண்டும் என்று நாங்கள் மணியடித்துக் கொண்டிருப்போம். இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு ஒரு பத்து மணித்துளிகளிலிருந்து பதினைந்து மணித்துளிகள் வழங்கப்படும் என்ற உறுதியை அளித்தார். ஆகவே அன்போடு உங்களிடம் பகிர்ந்து கொள்வது, நிச்சயமாக அந்த நேரத்திற்கு காலத்திற்கு மிகாமல் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்வேன். காரணம், ஒரு நிகழ்ச்சியை நடத்துபவர்களுக்கு மட்டுமே தெரியும் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் என்ன என்று. எல்லோரையும் எப்படி கொண்டு வருவது, கொண்டு வந்தவர்களை எப்படி நிறைவுபடுத்துவது, நிறைவுபடுத்திவிட்ட பின்பு நிகழ்வை செறிவாக எப்படி நிகழ்த்தி முடிப்பது என்பதெல்லாம்.
அம்மா இருங்க.
அந்த வகையில் பார்க்கிற போது இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற, நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு மிக சிறப்பானதொரு நிகழ்வாக என் கண்முன் களி ஆட்டம் ஆடுகிறது. உண்மைதான் நண்பர்களே, ஒரு நிகழ்வு, ஒரு நூல் எப்படி வர வேண்டும் என்பதற்கு நான் பலமுறை இந்த அரங்கிலேயே சொல்லி இருப்பதுதான். எங்கிருக்கக்கூடிய நுகர்வோரையும் தன் பக்கம் திசை மாற்றி கவர்ந்து இழுத்து என்னுள் பல செய்திகள் பொதிந்திருக்கிறது என்பதை அந்த நூலின் முகப்பை பார்க்கிற போதே அது உணர்த்த வேண்டும். குறிப்பால் உணர்த்துகிற ஒரு செயலை அந்த அட்டைப்படம் நமக்கு உணர்த்திட வேண்டும். அவ்வகையில் மிக அழகாக ஒவ்வொரு முறையும் தன்னுடைய நூல்களுக்கு சிறப்பானதொரு அட்டைப்பட வடிவமைப்பை உருவாக்கி நேர்த்தியாக கவர்ந்திழுக்கிற அன்பிற்கினிய நூலாசிரியரை இந்த நேரத்தில் மனமுவந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழ் தமிழ் முல்லை,
அடுத்து வரேன்.
அது அவங்க தான் நூலை வடிவம்.
பொதுவாக முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று நம்முடைய கடையேழு வள்ளல்களை சொல்வார்கள். ஆனால் இங்கு தமிழ் முல்லையையே காதர் பாஷாவுக்கு கொடியாக கொடுத்து விட்டார்கள்.
அந்த பண்பு மிக்க பண்பரசனை ஈன்ற இந்த பண்பாளரை நான் மெச்ச பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இன்றைக்கு அவர் இயற்றி இருக்கிற இந்த நூல் இயற்கை சார்ந்தது. அதிலும் குறிப்பாக அவருடைய பெயர் தமிழ் இயலன் என்பதற்காக மட்டும் இதனை சொல்லவில்லை. தமிழர்களுடைய வடிவமைப்பும் வாழ்வியலும் இயற்கை சார்ந்தது என்பதை எவரும் மறுக்க இயலாது. நம்முடைய நிலங்களையே வகைப்படுத்துகிற போது இயற்கையை அடிப்படையாக கொண்டுதான் வடிவமைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் இங்கே பேசியது கூட அத்தனை பேரும் அதனை முன்மொழிந்திருக்கிறார்கள், வழிமொழிந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றை சொல்லுகிற போது இங்கே மிக நேர்த்தியாக எடுத்து சொன்னார்கள். இந்த வடிவமைப்பை வழங்குகிற போது ஒரு நடிகையின் படத்தை முகப்பில் இட்டிருக்கிறோமே என்று சற்று சங்கடமான ஒரு செயலாக கூட எண்ணி பேசியிருக்க கூடும். என்றாலும் கூட நமக்கு தேவை எவர் மூலமாக எப்படி போகிறது என்பதல்ல, நல்ல செய்திகளை எப்படி கடத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. ஆக எவராக இருந்தாலும் அவர்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு எப்படி அதனை முன்னோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை முதன்மையாக கொண்டு செயல்பட வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டார்கள். நீ வெற்றி என்பது உன்னுடைய நிழல் போன்றது, நிழலை நீ தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வெளிச்சத்தை நோக்கி நீ நடைபயணம் எடுத்தால் வெற்றி என்கின்ற நிழல் உன்னோடு தொடர்ந்து வரும் என்று சொன்னார்கள்.
Thanks.
அப்படித்தான் இந்த செய்கையும் நம்முடைய வெற்றி பயணம் என்பது யாருக்காகவும் எதோ ஒன்றை எதிர்பார்த்தும் அல்ல, இந்த சமூகத்திற்கு ஒரு நல்லவதை செய்ய வேண்டும், நல்ல செய்திகளை கொண்டு போய் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே குறிப்பாக சொன்னார்கள். அதிலே இன்னமும் அழகாக மிக தடிமனான எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருக்கிறது, பட்டறிவு நூல் வெளியீட்டு விழா என்று. எனக்கு அது முன்கூட்டியே மிக நன்றாக தெரியும். அவருடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் மிக தெளிவாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது. இங்கே அரங்கத்திற்குள் வந்துவிட்ட பின்புதான் அது இன்னமும் மிக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நான் தலையை சொரிந்தால் என்ன குறியீடு என்று குறிப்பாக ஒருவருக்கு உணர்த்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுதுதான் புரிகிறது, உங்கள் தலையை எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு போய் நீங்கள் சொரிந்தீர்களோ மொத்தமும் கொட்டி போய் இன்றைக்கு இப்படி ஒரு நிலப்பரப்பை இலக்கியத்தில் இலக்கணத்தில் சொன்னது போல நான்கு வாழ்வியலின் இல்லாத ஒரு ஒரு முறை ஐந்தாவது வாழ்வியலாக இருக்கிற ஒரு வடிவம் உங்கள் உருவத்தில் தலைப்பகுதியில் மிதமிஞ்சி இருக்கிறது.
ஆ.
குறியீடு. இப்பொழுது குறியீடு இல்லாமலே உங்களுடைய மாணவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இங்கே மருத்துவர் ஐயா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், எதையும் உணர்ந்து செய்கிற போது பல குறிப்புகளை நாம் அறியாமலேயே செய்து கொண்டிருக்கிறோம் என்று. உண்மைதான். நம்முடைய மனமும் உடலும் நம்மையும் அறியாமல் நம்முடைய ஆற்றலை நாமே முழுமையாக உணர்பவர்கள் அல்ல, தன்னுடைய திறனை தானே உணர்ந்து கொள்பவர்களும் அல்ல. யாரோ ஒருவர் எங்கோ ஒன்று எடுத்து காட்டினால்தான் அடடா இது நமக்குள் இருக்கிறதா என்று அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற அளவிற்குத்தான் நாம் அதன் மீது கவனத்தை செலுத்துகிறோம். ஆக அந்த அளவில் தான் நம்முடைய ஆழ்ந்த நோக்கு என்பது அவ்வளவாக நின்று போய்விடுகிறது. ஆகவேதான் மருத்துவர் ஐயா சொன்னதை உண்மையாக நீங்கள் கடைபிடியுங்கள். ஆனால் ஒரே ஒரு எச்சரிக்கையோடு அவர் சொன்னார்கள், கன்னப்பகுதியில் தொட்டு பாருங்கள், கடினமாக இருந்தால் நோயின் அறிகுறி என்று. ஆகவே உங்களை நீங்கள் தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள், அருகில் இருப்பவர்களை மட்டும் அனுமதியோடு தொடுங்கள், அது முக்கியமாச்சு.
அவன் செத்தா என்ன பொழைச்சா நம்மளுக்கு என்ன விடுங்க.
ஆகவே அப்படிப்பட்ட செய்திகளை எதை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பது ஒரு வரைமுறை இருக்கிறது. அந்த வரைமுறைகளை எல்லாம் இந்த நூலிலே மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் தேடி தேடி எடுத்து பாக்களை எல்லாம் எடுக்க வேண்டும் என்று இந்த நூலை வடிவமைத்து அனுப்புவது என்று நேற்றைக்கு இரவு எனக்கு அனுப்பினார்கள். அதற்குள் இந்த பாடல்கள் எல்லாம் இருக்கும் என்று தெரியாது. ஆகவே இது குறித்த செய்திகளை அறிந்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு தேடலை தொடர்ந்தேன். ஆனால் நூலிலே பார்க்கிற போது சித்தர் பெருமக்களின் பாடல்களும் இது குறித்த மருந்துகள் குறித்த அத்துணை செய்திகளையும் ஒவ்வொரு இடத்திலும் அதற்கென தனியாக கோடிட்டு வரைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இந்த நூலினுடைய சிறப்பு. இதிலிருந்து அவருடைய கடின உழைப்பு ஏதோ கடைசி நேரத்தில் வருகிறது என்பதற்காக ஒரு நூலினை எண்ணிக்கையை உயர்த்துவதற்காக அவர் வெளியிடுவது இல்லை. ஒவ்வொன்றையும் நுட்பமாக ஆராய்ந்து அதற்குள் இருக்கும் திறன்களை வெளிக்கொண்டு வருகிற வடிவமைப்பு அவரிடம் இருக்கிறது. அந்த திறனை இந்த நேரத்தில் திறனாய்வின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இது ஒரு மிகச் சிறந்த பட்டறிவு நூல் என்பதாக மட்டுமல்ல, ஒரு தேர்ந்த ஆய்வு நூலாகவும் இதனை கருதுகிறேன். ஏன் அதனை இந்த இடத்தில் அதை குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு ஆய்வு நூல் என்பது இங்கு பேராசிரியர்கள், தேர்ந்த பேராசிரியர்கள் இருக்கிறார்கள். அதற்கு ஹைபோதீசிஸ் என்று சொல்லுகிற ஒரு பொருண்மையை நாம ஒரு கட்டுணர்ந்து கொள்ள வேண்டும். அதனை நோக்கி ஒரு பயணத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த மேற்கொள்ளுகிற ஆய்வுரைகளில் இருக்கக்கூடிய உண்மைகளை கண்டறிந்து அது அதனோடு பொருந்தி வருகிறதா இல்லையா என்பதனை பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் விரிந்த கடலுக்குள் தேடி போவதை காட்டிலும் ஒரு குடுவைக்குள் இருக்கிற நீரை மிக நுண் நுட்பமாக நுண்மையாக பார்த்து அது தெளிவு பெற்று கடப்பது என்பது முக்கியமானது. அதற்குள் பார்க்கிற போது நூலுக்குள் அத்தனை செய்திகளும் என்ன பொருண்மை, அந்த பொருண்மைக்கு எது நடைமுறை, அந்த நடைமுறையை செயல்படுத்துகிற வடிவம், அந்த செயல்முறைப்படுத்துகிற போது ஏற்படுகிற விளைவுகளின் பயன்கள், அந்த விளைவுகளை சரியாக உட்கொள்ளவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய மிகையினால் ஏற்படக்கூடிய தீமைகள், அந்த தீமைகள் எப்படி நடக்கிறது என்பதற்கான பட்டறிவுகள், அந்த பட்டறிவு கொடுத்த அத்தனை செய்திகளையும் இங்கே அச்சிட்டு கொடுப்பதிலே அவர் தன்னை தெளிவாக தெளிவுபடுத்தி எதை நான் செய்கிறேன், முயற்சிக்கிறேன், இவையெல்லாம் உண்மை.
ஆ
எப்படி ஒரு நீதிமன்றத்தின் கூண்டுக்குள் நின்று கொண்டு நான் சொல்வதெல்லாம் உண்மை என்று உறுதியிட்டு ஒருவர் பத்திரம் வழங்குகிறார்களோ அப்படி அதனை பத்திரமாக வழங்கியிருக்கிறார் நூலாசிரியர்.
நல்லா நல்லா.
ஏனென்றால் ஒன்றின் மீது நாம் பற்றுக்கொள்கிறோம் என்றால் அதனை நம்ப வேண்டும் என்று சொன்னால் அதன் மீதான உறுதித்தன்மை நமக்கு முக்கியம். அது நிச்சயமாக நமக்கு ஊறு விளைவிக்காது என்கின்ற எண்ணத்தை நமக்கு கொடுக்குமே ஆனால்தான் நாம் அதன் மீது நம்பிக்கை கொள்வோம். அந்த நம்பிக்கையை உருவாக்குகிற விதத்தில் இந்த நூலை நூலாசிரியர் திறம்பட தான் பட்ட கடினங்களையும் அதிலிருந்து வரக்கூடிய குறிப்புகளையும், அந்த குறிப்புகளை நான் பட்டுவிட்டேன், எனக்கு அந்த பட்டறிவு இருக்கிறது என்பதற்காக முதன் முதலாக கையாளுகிற போது நீங்கள் அதனை மிகவும் அவசரப்பட்டு செய்துவிடக் கூடாது என்பதையும் எச்சரிக்கையாக ஒரு எதையுமே நம்ம விளம்பரங்கள்ல பார்த்தோம்னா ஒரு ஸ்டார் போட்டு கீழே வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஆனால் அதை போன்று இவர் மறைமுகமாக சொல்லாமல் தெளிவாகவே இது மருத்துவரின் ஆலோசனைப்படி மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு கையாள வேண்டும் என்பதனை அடிக்கோடில்லாமல் சொல்லியிருந்தாலும் கூட அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார் என்று சில செய்முறைகளை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் நீங்கள் டீகோட் என்று சொல்வார்களே, அப்படி ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஒவ்வொன்றையும் பகுதி பகுதியாக பகுத்துணர்ந்து ஆய்ந்து திறமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம்.
சார் சார் நான் உங்கள் மீட்டிங்கில் தான் உட்காந்துருக்கேன். சரிங்க சார், நான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆக அந்த அளவில் பார்க்கிற போது மிக சிறப்பாக அமைந்திருக்கிற இந்த நூல், இன்றைக்கு இந்த நூல் வருகிற வெளிவருகிற இந்த நேரம் என்பது மிக முக்கியமான நேரமாக, காலமாக, நாளாக கருதுகிறேன்.
ஆ, உள்ளுக்குள்ளே இருக்கேங்க. ஆமாங்க.
காரணம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே திங்களில் இதே நாளில் நம்முடைய மிக அழகான திறன் பற்றிய ஒரு ஆய்வை வருகிற போது ஆற்றலுக்கான அளவீடு என்ன என்கின்ற ஒரு சமன்பாட்டை ஐன்ஸ்டீன் அவர்கள் வெளிப்படுத்திய நாள் இன்று.
சரி. சரிங்க சார், அப்புறமா. சரிங்க. நான் வந்து ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் ஆச்சு. சரிங்க.
நிறைய.
ஆ.
ஆக ஒரு பொருத்தமான ஒரு ஆற்றலை வெளிக்கொணர்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு சமன்பாடை கண்டறியப்பட்ட ஒரு நாளில் இந்த நூல் வெளிவருகிறது என்பது மிகச் சிறப்பானது ஒரு செயல்பாடாக கருதுகிறேன். E is equal to M C squared என்கின்ற அந்த சமன்பாடு தான் இன்றைக்கு இன்றைய நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது, கண்டறிந்து வெளி உலகத்திற்கு சொல்லப்பட்டது.
அருமை அருமை.
அப்படித்தான் இந்த நூலும் இன்றைக்கு அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக எளிய முறையில் நம் வீட்டிற்குள் இருந்து நம்முடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்ள, சமன்படுத்தி கொள்ள ஒரு சமன்பாடாக இந்த நூல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, பொதுவாக எல்லோருமே சொல்வார்கள், நாம் சிரித்து மகிழ்ந்தால் போதும் நோய் விட்டு போகும் என்பார். ஆக மகிழ்ச்சி என்பது நாம் முகத்தில் இருக்கிற புன்னகையில் இருக்கிறது என்பார்கள். அப்படி நம்முடைய புன்னகையை தன் முகத்தினில் நிலையாக பெற்றிருக்கிற தமிழ் அவர்கள் இன்றைக்கு இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கும் ஒரு குறிப்பாக இன்றைக்கு நகைச்சுவை வேந்தர், நகைச்சுவை நாயகனாக நம்மிடையே இருந்து மறைந்த நடிகர், நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்கள் பிறந்த நாள் இன்று. ஆக நாகேஷ் அவர்கள் ஒரு நகைச்சுவைக்காக படுகிறார் என்பதற்காக அல்ல, நாம் நகைக்கிற போது நம்முடைய முகத்தாடையில் இருக்கிற தசைகள் எப்படி விரிகின்றன, அது விரிகிற போது நம்முடைய மனம் எப்படி மலர்கிறது, அப்படி மலர்கிற மனம் எப்படி மனம் வீசிக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இதற்குள் ஐக்கியப்படுத்தி பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த இடத்தில் ஏன் இவர் திடீரென்று நம்மை திறனாய்வு செய்ய அழைக்கிறார் என்று கூட எனக்கு தோன்றியது. இது கூட இயற்கையாக ஒரு அழைப்பு எனக்கு கிடைத்ததாகவே எண்ணி பார்க்கிறேன். இதை தொடர்பு படுத்தி பார்க்கிறேன், சிந்தித்து பார்க்கிறேன். உண்மைதான். காரணம், அவர் குறிப்பிட்டது போல இயற்கையில் அத்தனை உடல் கூறுகளையும் சரியாக இயக்கக்கூடிய வல்லமையை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதற்காக இயற்கை சார்ந்த அத்துணை மருத்துவ முறைகளையும் தான் கற்று, கற்றதை தான் செயல்படுத்தி, தான் செயல்படுத்தியதில் என்ன மாதிரியான கூறுகள் பாதிப்புகள் உருவாக்கின்றன என்பதனையெல்லாம் களைந்து அதை எளிமையாக பழைய இலக்கியங்கள் எல்லாம் புரியாத சொற்களாக விளங்கிவிட்டனவே என்று எளிய நடையில் இன்றைக்கு நம்முடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு நமக்கெல்லாம் வழங்கி நமக்கு அதனை உறுதுணையாக பல வாய்ப்புகளையும் செயல்முறைகளையும் வழங்கி சென்றிருப்பவர் தான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.
ஏ.
ஆக தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய மனவளக்கலையில் நான் முனைவர் பட்ட ஆய்வாளர் என்கின்ற முறையில் ஒரு ஒற்றுமை இதற்குள் இருக்கிறது. ஆகவேதான் இயற்கை உங்களை என்னிடம் அழைத்து வந்திருக்கிறது.
அந்த ஊர் இல்லை கூடுவான்.
அதோடு மட்டுமல்லாமல் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த தத்துவ ஞானி அவர்கள் நான் பிறந்த ஊரில் நந்திவரத்திற்கு அருகில் இருக்கிற நந்திவரம் கூடுவாஞ்சேரி என்கின்ற ஊரில் கூடுவாஞ்சேரியில் பிறந்து வளர்ந்து இந்த உலகிற்கு மனவளக்கலை என்ற ஒரு அரிய கருப்பு பெட்டகத்தை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஏன் அதனை கருப்பு பெட்டகம் என்று சொன்னேன் என்றால், விமானமே உருக்குலைந்து போனாலும் கூட அது எதனால் சிதைந்தது என்பதை உருப்பெற வைக்கிற உண்மைகளை கண்டறியக்கூடியது கருப்பு பெட்டகம். ஆக பலரால் கண்டறியப்பட்ட உண்மைகளை வெளியில் சரியாக வெளிக்கொண்டு வர முடியாத நிலை இருந்தபோது அதனை உண்மையான நிலையில் வெளிக்கொண்டு வர முடியும் என்று உணர்த்தி சென்றவர் அவர். ஆகவேதான் அந்த கருப்பு பெட்டகம் வழங்கிய அந்த நிலையிலிருந்து இந்த பார்க்கிறேன் மிக எளிமையான அத்துணை நடைமுறைகளையும் அவர் மிக விரிவாக அதை பற்றி பேசியிருக்கிறார், மிக விரிவாக. ஆக இந்த அட்டை பெட்டியில் முகவடிப்பில் அங்கே பத்மினியை பார்க்கிற போது சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை என்று கண்ணதாசன் சொன்னார்களே, அப்படி ஒரு சொல்லை சொன்னால் அந்த சொல்லுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருள் இருக்கும். ஆனால் ஒரு முகத்தில் வெளிப்படுத்துகிற ஒரு வெளிப்பாடு இருக்கிறது, அந்த வெளிப்பாடு எந்த சூழ்நிலையிலும் ஒவ்வொருவரையும் மனங்குளிர வைக்கிற அவரவர்களின் திறனுக்கு ஏற்ப பல செய்திகளை அது நமக்கு இங்கே உணர்த்தி கொண்டிருக்கும். அதிலும் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த பாவம், அந்த வெளிப்பாடு அவ்வளவு நேர்த்தியானது. அந்த படத்தில் பார்த்தால் அதில் இந்த முகப்படு முக அட்டை முகப்பு அட்டை முகப்பு அட்டையில் பார்த்தால் மிக தெளிவாக தெரியும். மிக கனிந்த முகத்தில் கைகளை இப்படி காட்டி நலம்தானா என்று சொல்லுகிற போதே ஒரு அன்னையின் அரவணைப்பு அந்த முக அட்டைக்குள் வருகிறது. ஆக அதில் உருவம் ஏதோ ஒன்றாக இருக்கலாம், அது அவராகத்தான் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நம்முடைய கருப்பொருளை அது வெளிக்கொண்டு வருகிறதா என்பதே முக்கியம். ஆக அந்த வகையில் நீங்கள் அதை வடிவமைத்தரின் பெயரை சொல்லுகிற போது ஏற்புடையதா என்று ஒரு ஏக்கத்தோடு சொன்னீர்கள். அல்ல அல்ல, எனக்கும் கருத்து முரண் இருந்தாலும் கூட அவரும் முல்லை பகுதிகளிலே வளர்வதை வளர்த்து கொண்டிருப்பவர் என்கின்ற வகையில் பார்க்கிற போது அண்ணாமலையே நீ வாழ்க என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. ஆக எதையும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதாக இல்லை. பொதுவாக ஒரு திரைப்படத்தில் ஏன் திரை நடிகையை வைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, நாம் வலிந்து போய் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்த வேண்டிய நிலையிலிருந்து சற்று பின்னால் இருந்தாலும் கூட கருத்துக்கள் போய் சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவர்களை முன்னிறுத்துகிறோம், அவ்வளவுதான். ஒன்றை சொல்லுவார்கள், அழகாக அபூர்வ சகோதரர்கள் என்ற திரைப்படத்திலே கமலஹாசன் அவர்கள் வருகிற போது ஜனகராஜ் கீழே விழுந்து விடுவார். கீழே விழுந்து போய்விட்ட மறைப்பதற்காக என்ன விழுந்து விட்டீர்களே என்றார். இல்லை இல்லை, இப்படி படுத்திருந்து அந்த இடத்தில் பாருங்கள் என்று ஒரு கோணத்தை சொல்லுவார். ஆக எதையும் சரியான கோணத்தில் பார்க்கிற பாங்கு என்று இருக்கிறது. அந்த நேர்மறை சிந்தனை, அந்த நேர்மறை சிந்தனை இதனுள் இருக்கிறது. அந்த பார்வையில் நிச்சயமாக பல்லாயிரம் கோடி செயல்பாடுகள் இங்கே வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதனை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, புத்தகத்திற்குள் முக்கியமானது வேறொன்றுமே இல்லை. அனைத்தையும் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் செய்வதுதான். உடலில் இருக்கிற அழுக்குகளை வெளியேற்ற வேண்டும், அவ்வளவுதான். தேங்க விடக்கூடாது. தேங்க விட்டால் நமக்கு நோய்கள் வரும். ஆக இந்த நோய்கள் வந்தால் நிச்சயமாக உடல் நலம் பாதிக்கும். உடல் நலம் பாதித்தால் உடலோடு அடையாளப்படுத்த முடியாத அளவிற்கு பின்னி பிணைந்திருக்கிற உள்ளம் என்கின்ற மனம் நிச்சயமாக அதனால் சங்கடப்படும். அந்த வருத்தப்படுகிற சங்கடப்படுகிற ஒரு மனம் இருந்தால் உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு சலசலப்பு ஏற்படும். அந்த சிந்தனைகளில் சலசலப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக ஆழ்ந்த தெளிந்த முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியாது. காரணம், அந்த சலசலப்பான மனது உங்களை நிச்சயமாக உணர்ச்சி வயப்பட்டு வைத்துவிடும். எப்பொழுதுமே உணர்வு வயமாக இருக்கிற போது ஒரு ஆழம் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிற போது நிச்சயமாக எடுக்கிற முடிவுகள் நூறு விழுக்காடு தவறாகத்தான் இருக்கும், அதுல மாற்றமே இல்லை. ஆக அந்த நொடிப்பொழுதுகளிலே நீங்கள் தவறு செய்யாமல் தவிர்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய செயல்பாடுகள் அத்துணையும் விழுமியங்களாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து. ஆக அந்த நிலையை இங்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த உடலை, உடலில் ஏற்படுகிற அழுக்குகளை வெளியே தவிர்த்து விட்டு நோய் வராமல் தடுத்தோம் என்று சொன்னால் மனது இலகுவாகிவிடும், உள்ளம் செழுமையாகிவிடும், சிந்தனைகள் செழிப்பாகிவிடும். அந்த செழிப்பாக ஆக்குவதற்கான அத்துணை வழிமுறைகளும் இங்கு பதினெட்டு தலைப்புகளிலே வந்திருக்கிறது. ஆக நான் முன்னுரையிலே சொன்னது போல வெளிச்சம் என்பதுதான், முயற்சி என்பதுதான் நமக்கு இருக்கிற வெற்றி. அந்த வெற்றி என்பதுதான் நிழலாக இருக்கிறது. நிழலை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வெளிச்சத்தை தேடி முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் முன்னோக்கி செல்ல செல்ல உங்களுடைய நிழல் பின்னோக்கி உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வெற்றி நிச்சயம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.